வணக்கம் பட்டாம்பூச்சிஸ். அடுத்து வருவது காதோடு ஒரு கதை.
கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு.
சிறுகதைகள் அப்படின்னா ரொம்ப அருமையா இருக்கும். பல சிறுகதைகள் படிக்கும்போது ரொம்ப மனதுக்கு உற்சாகமா இருக்கும். ஆனா பலருக்கு அந்த சிறுகதைகளை படிக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அப்படிப்பட்டவங்களுக்காக இன்னைக்கு காதோடு ஒரு கதை பகுதியில தான் எழுதிய மறுபிரவேசம் அப்படிங்கிற கதையோடு வருகிறார் கவிஞர், பேச்சாளர், பேராசிரியர் முனைவர் பாரதி கண்ணம்மா அவர்கள். வாங்க நேயர்களே, பாரதி கண்ணம்மாவின் கதையை கேட்கலாம், ரசிக்கலாம் அவரது குரலிலேயே.
பட்டாம்பூச்சி FM நேயர்களுக்கு வணக்கம். நான் கவிஞர் பாரதி கண்ணம்மாள். பட்டாம்பூச்சி FM வழங்கும் காதோடு ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்றைக்கு நான் வாசிக்க இருக்கும் கதையின் பெயர் மறுபிரவேசம். இந்த கதையை எழுதியவர் நான் தாங்க. வாங்க நேயர்களே, கதைக்குள்ள போகலாம். அது கல்யாணியின் முதல் பட்டிமன்ற மேடை. மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து என்பது போல வியர்த்து கொட்டியது அவளுக்கு. வெப்பக்காற்றாய் வெளியேறியது. அடுத்து அவளது நேரம். எல்லாம் சரியாக வரவேண்டுமென ஒரு நிமிடம் கண்களை மூடி மூச்சை இழுத்து விட்டு ஒரு மடக்கு தண்ணீர் குடித்தாள். முந்தைய பேச்சாளர் அவர் உரையை நிறைவு செய்ய நடுவர் கல்யாணியை பேச அழைத்தார். ஒலிபெருக்கி முன் வந்ததும் கருத்துக்கள் அனைத்தும் அருவியாய் கொட்டியது. அரங்கத்தின் தொடர் கரவொலி அவளுக்கு மாபெரும் சக்தியை வழங்கியது. மேடைக்கு கீழே அவளது கணவர் கண்களில் ஆனந்த கண்ணீரோடு கைபேசியில் ஒளிப்பதிவு செய்து கொண்டிருந்தார். அவளது தோழி மீனாவோ மகிழ்ச்சி பொங்க எழுந்து நின்று கரவொலி எழுப்பி கண்ணீரோடு பழைய நினைவலைகளுக்குள் சென்றாள். 4 மாதங்களுக்கு முன்பு கல்யாணியும் மீனாவும் நெடுநாள் கழித்து சந்தித்து பேசும்போது பள்ளி நாட்களை பற்றிய உரையாடலும் வந்தது. மீனா சொன்னாள், அப்போதெல்லாம் நீ இலக்கிய மன்ற போட்டிகள்ல அழகான நடையில சிறப்பான தமிழ் உச்சரிப்போடு பேசி அனைவரையும் கட்டி போடுவாய். அதற்காகவே உன்னிடம் தோழியானேன். உன் தந்தை கூட ஒரு முறை உனக்காக கம்பராமாயண பாடல்களை சீர்பிரித்து பொருள் சொல்லி தந்தாரே, இப்போது ஏன் எல்லாவற்றையும் விட்டுவிட்டாய் என்று கேட்டாள். கல்யாணியோ பெருமூச்சுடன், காலச்சுழலில் என்னை பற்றி நான் சிந்திக்கவே இல்லை என்றாள். பின் மீனாவே தொடர்ந்தாள், இப்போதும் ஒன்றும் கெட்டுவிடவில்லை. உன் கணவரும் உனக்கு ஆதரவாகத்தான் இருப்பார். நீ மீண்டும் நிறைய படி, பேச்சு திறனை வளர்த்துக்கொள். நம் தெருவில் கூட நூலக வாசகர் வட்டம் அமைத்து வாரம் ஒரு இலக்கிய கூட்டம் நடத்தி வாரந்தோறும் சிறந்த பேச்சாளர்களை கொண்டு கவியரங்கம், பட்டிமன்றம், கலந்துரையாடல் என நிகழ்த்துகின்றனர். நீயும் அதில் பங்கேற்று மெருகேற்றிக்கொள் என்றாள். அப்படி தொடங்கிய முயற்சியில்தான் படிப்படியாக இன்றைய பட்டிமன்ற வாய்ப்பு கிடைத்தது. கல்யாணி பேசி முடித்தாள். மீண்டும் கரவொலி சப்தம் கேட்டு மீனா நினைவலைகளிலிருந்து மீண்டாள். பட்டிமன்றம் இனிதாய் நிறைவுற கல்யாணி ஓடி வந்து மீனாவை கட்டி அணைத்து கண்ணீர் விட்டு கூறினாள், உன்னால் தான் 25 ஆண்டுகளுக்கு பின் என்னுடைய இந்த மறுபிரவேசம் என்று. என்ன நேயர்களே, கேட்டு ரசித்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். நன்றி.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது காதோடு ஒரு கதை. இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர் கவிஞர் முனைவர் பாரதி கண்ணம்மா அவர்கள். இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.
வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க.
அம்மனி, ஏன் வந்ததுல இருந்து இப்படி உருன்னு விட்டத்தை பார்த்துட்டே உட்கார்ந்து இருக்கிறியாமா?
நீங்க சொல்லுவீங்கன்னு தான் நான் உட்கார்ந்து இருக்கிறேன். அது என்ன புத்தகம் சொல்லுங்க.
ஓ, அதுவா, நம்ம கவிஞர் பேராசிரியர் அம்மாவிய நான் நளினி தேவி அவங்க எழுதின என் விளக்கில் உன் இருள்ங்கிற ஒரு கவிதை புத்தகம் சாமி.
ஓ, நம்ம நளினி அம்மாங்களா? சரி சரி சரி.
ஆமாம்னியோ, 30 வருஷத்துக்கு மேல தமிழ் பேராசிரியரா வேலை பார்த்தவங்க. இவங்க புத்தகத்துல தமிழ் மாணவர்களோட வளர்ச்சிக்கு அம்மாவிய உன்னி நிறைய பாடுபடணும்னு அவ்வளவு அழகா நம்ம கவிஞர் வைரமுத்து ஐயா அவங்க அதுல எழுதியிருப்பாங்க வாழ்த்துறையில. ஜம்முன்னு இருக்கும் சாமியோ.
ஓ, அப்படிங்களா? அப்ப அந்த புத்தகத்தை கண்டிப்பா படிச்சே ஆகணுங்கண்ணா.
ஆமாங்க, இதை கேட்கிற நீங்களும் வாய்ப்பு இருந்தா அம்மாவிகளோட புத்தகத்தை வாங்கி படிச்சு போடுங்க.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது உங்களை பரவசமாக்கும் FM. கேட்டால் சலிக்காது, கேட்க கேட்க திகட்டாது.